விமலா திருமணமானவள். விமலா தன் அருகில் வசிப்பவர்களைப் பற்றி தன் கணவரிடம் புறம் கூறுவதை வழக்கமாகக் கொண்டிருந்தாள். ஒருநாள் விமலாவின் பக்கத்து வீட்டிற்கு புதிதாக ஒரு குடும்பம் குடிவந்தது. அவர்களின் நடவடிக்கைகளை விமலா கவனித்தாள். நாட்கள் சில கடந்தது. ஒருநாள் விமலாவும் அவள் கணவரும் சாலையில் நடந்து வரும் பொழுது விமலாவின் தோழி விமலாவை சந்தித்தாள். அவள் விமலாவிடம், உன்னிடம் நட்பாகப் பழகியவர்கள் பற்றியே புறம் கூறுவாய். இப்பொழுது உன் வீட்டிற்கு அருகில் புதிதாக குடிவந்திருக்கும் அந்த குடும்பத்தினரைப் பற்றி என்ன புறம் கூறப் போகிறாயோ என்று ஆதங்கமாகக் கேட்டாள். இதைக் கேட்ட விமலா தான் இத்தனை நாட்கள் செய்த பெரும் தவறை எண்ணி மனம் வருந்தினாள். தான் இனிமேல் யாரைப் பற்றியும் புறம் கூறக்கூடாது என்று மனதில் உறுதியாக நினைத்தாள்.